நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொறுத்தது போதும் பொங்கி எழுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. என்னடா ஆச்சு, ஏதுடாச்சு, ஏன்டா இந்த மாதிரி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து அப்படியே சும்மா குத்து டான்ஸ், கும்மா கும்மா குத்து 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 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் யூனிஃபார்ம்ல குத்து டான்ஸ் போட்டாங்க. இந்த வீடியோ வைரல் ஆயிடுச்சா, அதனால அந்த ஸ்கூல் பேரே கெட்டு போச்சு. எங்கள் ஸ்கூலுக்கு இருக்கிற எல்லாருமே தத்திங் ஆகி போச்சு, அப்படியே டான்ஸ் ஆடுறதுக்கு தான் லாக்கி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தேவையில்லாம சோசியல் மீடியாவில் ரொம்பவே அசிங்கமாகி போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பொருளே கிளப்புறான் அந்த ஹெச்எம். உடனே நம்ம விஜய் பார்க்கணுமே, சைலண்டாக இருந்தார் கொஞ்ச நேரம். எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி இருக்கிறது வந்து எந்த ஒரு தப்பும் இல்லையே. இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் இவங்க பிரபலம் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரும் எந்த ஒரு ரூல்ஸும் போடலையே, எந்த ஒரு ஸ்கூல்லையும் இல்லையே. நீங்கள் என்ன புதுசாக ஏதோ பேசினு இருக்கீங்க, அவங்களுக்குள்ள ஒரு கரியர் இருக்கும், அதில் வந்து இதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா கரியர் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அந்த மேம் எதுவுமே பேசாமல் சைலண்டாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தூண்டி விட்டது யாரு? வேற யாரு, நம்ம ராஜேஸ்வரி தான். ஆறு லட்சத்தை கொடுத்துட்டு தூண்டி விட்டுருக்காங்க. ஆறு லட்சம் தானே, பரவாயில்லையே, ஆறு லட்சம் வருது, நான் சும்மா ரெண்டு கதை இப்படி இப்படி அடிச்சு விட போகிறோம், அதுக்கு ஆறு லட்சமா, ஓகே ஓகே, அப்போ நம்ம என்ன வேணாலும் பேசலாம், கம்பி கட்டுற கதையெல்லாம் தாம் துக்கிடே தும் திக்கிடே திம் திக்கிடே திம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் பாட்டை போட்டு போக வேண்டியதாக இருக்குது. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாம தான் சாதிச்சு ஒரு பக்கம் ஓரம் கட்டிட்டு நம்ம போகணும். அப்படி போனால் மட்டும் தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு பக்கம் முன்னேற முடியும். இல்லைன்னா வாழ்க்கையில் எப்பவுமே முன்னேற முடியாது. ஒரே இடத்துல நம்மளை அமுக்கி வச்சிருவாங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துன்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற விவரத்தை கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற எதுவும் இல்லைங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நான் சொல்லலான்னு ரொம்பவே ஆர்வமாக எக்ஸைட்மெண்ட்டோட காத்துன்னு இருக்கேன். அப்படி என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்கால, அவளை செவில வச்சு லெஃப்டில் தட்டி ஒரே வாட்டா ஓட விட்டுறாங்க. இது மாவளை, இதுக்கு மேலே இந்த பக்கம் வந்தா அவனை கொன்னே போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் என்ன பேசுறது எது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. ஐயோ என்னடா இது, நமக்கு மட்டும் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துனே இருக்கு, எந்த சந்துக்கு போனாலும் எந்த பொந்துக்கு போனாலும் நம்மளை பிடிச்சி சும்மா போடு போடு போடுன்னு போடுறாங்களே, என்னதான் பண்றது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி, நடந்து நடந்துச்சு, ஆனது ஆச்சு, போனது போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். சரி, இப்படியான ஒரு தருணம் பையன் இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம விஜய் இருக்காரு, அவர் வந்து மல்லிகிட்ட ஒரே வார்த்தை தான் சொல்றாரு, மல்லி இதுக்கு மேல அந்த வீட்டுல இருக்க தேவையில்ல, இந்த வீட்டை விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக தூக்கின்னு வெளியே போயிட்டு இந்த அப்படி உங்களை லக்கேஜ் எடுத்துன்னு கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாரு. யாரு சாமி நீ, யார், இத்தனை நாள் எங்க இருந்த, எப்படி இருந்த, இவ்வளோ டேலண்டா இருக்க, இவ்வளோ அருமையா இருக்க, இந்த மாதிரி ஒரு டேலண்டான பள்ளி எங்கேயும் பார்த்தது இல்லையப்பா, அந்த மாதிரி எல்லாம் ஃபர்ஸ்டே பார்த்துருந்தீங்கன்னா வேற லெவலில் எங்கேயோ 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 போயிட்டு இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் தெரிக்க விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிக்க விட்டாரு. இதுக்கு மேல ஒண்ணுமே விட தேவையில்ல, அவர் பண்ண வித்தியே வேற லெவலில் சிறப்பான சம்பவமா அமைஞ்சு போச்சுங்க. சரி, இப்படி அப்படி ஒரு பக்கம் கொச்சை நச்சை அப்படி போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் புதுசா தினுசா ஒன்று வரப்போகுது. என்னன்னு கேட்குறீங்களா? வேற எதுவும் இல்லைங்க, மறக்காம நீங்கள் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக.